ஹாய், வணக்கம் அன்பு தமிழஞ்சங்களுக்கு, இது உங்கள் MGD.
ராஜராஜன் மன்னராக இருந்தபோதே ராஜேந்திர சோழன் மன்னராகி அதிக பரப்புகளை வென்றார். அதேபோல் ஒருநாள் ராஜேந்திர சோழனாக உதயநிதி மாறுவார். உதயநிதி எதை செய்தாலும் சரியாக செய்கிறார்.
ஆமாம்
இனி இந்த இயக்கத்திற்கு அழிவில்லை என்று அமைச்சர் துரைமுருகன் சொல்லியிருக்கிறாரே தலைவரே, இதை பற்றி உங்கள் கருத்து என்ன தலைவரே?
ஆமாம், வணக்கம் தலைவரே. என்னன்னு கேட்டிங்கன்னா, உதயநிதி ராஜேந்திர சோழனா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கீங்க. சிரிப்புக்குரிய விஷயந்தான், இருந்தாலும் அதை பற்றி நம்ம பேசுவோம். அண்ணன் துரைமுருகனை முதல் தெரிஞ்சுக்குவோம், அதுக்கப்புறம் உதயநிதி மேட்டருக்கு போவோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் துரைமுருகன் அவர்கள் வந்து ரெண்டு தலைமுறையை பார்த்துட்டார். ஒன்று கலைஞர் கூடயும் பணியாற்றிட்டார், அடுத்து ஸ்டாலின் அவர்களோடையும் பணியாற்றிட்டார் அமைச்சராகவே. அவர் ஆட்சியில் இருக்கும் பொழுது, எதிர்கட்சியாக இருக்கும் பொழுதும் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்ப்பார் சூப்பராக. அவர் வந்து இருக்கிறதுலையே திமுகவிலேயே சீனியர், ரொம்ப சீனியர். அவர் சில நேரங்கள்லாம் பேசும்போது பார்த்திங்கன்னா அதிர்வலையை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்பீச் உள்ளவர். அது நகைச்சுவையும் கலந்து தான் இருக்கும். அவர் முன்கூட்டியே கணிக்கக்கூடிய நபரும் அவர் தான். அந்த திமுக வட்டாரத்தில் பேசுகிறதுல ரொம்ப தெளிவாக பேசுவார், ரொம்ப சூப்பராக பேசுவார். சமீப காலமாக திமுகவில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உதயநிதி வந்ததுக்கப்புறம் அவர்களோட பிள்ளைகளை எல்லா அமைச்சருங்களும் தங்களுடைய பிள்ளைகளை வந்து அரசியலில் கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் தான் பையனை கொண்டு வந்தனால எல்லா அமைச்சர்களும் தங்கள் பிள்ளைங்களையும் அரசியலுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இது இப்படி ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கார், உதயநிதி வந்து ராஜேந்திர சோழன் மாதிரி, அதனால் நல்லா பவர்ஃபுல்லாக தான் வேலை செய்வார் அப்படின்னு கிளப்பி விட்டார். இதை வச்சு நம்ம ஆளுங்க வச்சு செய்கிறாங்க பாருங்கள், மீம்ஸு இதெல்லாம் போட்டு ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை, அந்த அளவுக்கு வச்சு செஞ்சிட்டாங்க. இதில் வச்சு செய்கிற அளவுக்கு என்ன இருக்குன்னு கேளுங்க, அதுதான் பெரிய பியூட்டியா. ஏன் அதாவது சோழர்கள் ஆட்சியில் துரைமுருகன் அவர்கள் சொன்ன ராஜேந்திர சோழன் இருக்கார்ல, அவர் தான் கடைசி ராஜா. அதோடு முடிஞ்சு சோழர்கள் ஆட்சி. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வந்தது பாண்டியர்கள். அப்போ ஆட்சி காலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிபி 1246லேருந்து 1279 வரைக்கும் சோழர்கள் ஆட்சி. 1279 பாண்டியர்கள் வந்து சோழர்கள் ஆட்சியை அகற்றிவிட்டு கொடியை ஊனிட்டாங்க. இதில் இப்போ இவர் சொல்ல வந்த கருத்து என்னவோ, உதயநிதியை பெருமைப்படுத்துவதாக அவர் நினச்சிக்கிட்டு அவர் சொல்லிட்டார். ஆனால் இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேளுங்க. அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். என்னென்னா, இவர் இதோட முடிஞ்சிடா திமுக இதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க பரப்பிகிட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்கள் சொல்லலைங்க, உங்கள் துரைமுருகன் அவர்கள் தான் சொன்னார். எப்படி அதோட கருத்து எப்படி போகுது? ஆட்சியோட இது டெட் எண்டு, அடுத்த ஒரு வலுவான ஒரு இது வந்து உட்காரப்போகுதுன்னு சொல்லி அப்படி பார்த்தாக்கா, அப்படி அந்த மாதிரி கருத்துலேயே பார்த்தாலும் இப்போ டிவிக்கே வந்துருச்சு. விஜய் அவர்கள் வந்துட்டாப்புல. அடுத்து பார்த்திங்கன்னா இவர் வந்திருக்காப்புல. பிஜேபி உள்ளே வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. அதிமுக வந்து எடப்பாடி தலைமையில் அதுவும் ஒரு பக்கம் வளர்ந்துட்டு வருது. இப்போ இளைஞர்கள் அதிகம் பேர் வந்து அரசியலுக்குள்ளே வந்துட்டாங்க. அதாவது விஜய் அவர்கள் வந்ததுக்கப்புறம், அதாவது மொதல் அண்ணாமலை அவர்கள் வந்தபோது ஒரு இளைஞர்களுக்கு இடையே ஒரு பெரிய பிஜேபியில் வந்து ஒரு பெரிய எழுச்சி உருவாச்சு. அது ஒரு பக்கம். இப்போ அண்ணாமலை மாறி இருக்கார், அது அந்த சப்ஜெக்ட் தனியாக வைங்க. இப்போ விஜய் அவர்கள் உள்ள அரசியலுக்குள்ளே வந்தோன்னா பார்த்திங்கன்னா பட்டு வேகம், இளைஞர்கள் எவனை பார்த்தாலும் சரி வச்சு செஞ்சிருவானுங்க. விஜயை பற்றி யாராவது ஏதாவது பேசுனீங்கன்னா தொலைஞ்சிங்க, நீங்கள் கதற கதற அடிப்பாங்க. அந்த அளவுக்கு விஜய் வாரியர்ஸ் வெற்றி செஞ்சிருவாங்க. இந்த நேரத்தில் போய் நம்ம துரைமுருகன் அண்ணன் அவர்கள் வந்து இதாண்டா ராஜேந்திர சோழனுடைய வம்சம் கடைசின்ற மாதிரி உதயநிதியை சொல்லிட்டாரு. அதுவும் அப்பா ஆட்சியில் இருக்கும்போதே மகன் அரியணை ஏறினார் அப்படின்னு. அப்போ அதுதான் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்வராக இருக்கும், அதாவது கலைஞர் முதல்வராக இருக்கும்போது இவருக்கு கழகத்தில் எந்த பொறுப்பும் கொடுக்கல. ஸ்டாலின் அவர்களுக்கு சட்டையே பண்ணல. எவ்வளவோ ப்ரெஷர் இருந்தது, சட்டையே பண்ணல, அவர் பாட்டுக்கு போனார். அவருக்கு அப்புறம்தான் கழகத்தோட தலைவராக ஸ்டாலின் அவர்கள் மாறினார். அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக வச்சுருந்தார் கலைஞர் அவர்கள். இப்போ இவர் என்ன பண்ணிவிட்டார், வந்த உடனே அவனுக்கு எம்எல்ஏ முடித்தவொடனே மந்திரி. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் தான் ரெண்டாவது இடம் துணை முதலமைச்சர். இப்படி போயிடுச்சு. இதனால் இவர் துரைமுருகன் சொல்ல வந்தது இந்த பீரியடோடு முடிஞ்சிரா அப்படிங்கிறத சிம்பாலிக்காக சொல்லிட்டார். இந்த கருத்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு இது நிகழ்ச்சியை பற்றி பேசுவோம். Okay, bye.